வணக்கம். தற்போது கரூர் அந்த உயிரிழந்தவர்களுக்கு தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவரும் AIADMKவின் பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரங்கல் தெரிவித்த அந்த இரங்கல் அறிவிக்கையினை தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார். கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் உயிரிழந்தோருக்கு குடும்பத்தாருக்கு ஆழ்ந்த இரங்கல், வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று ஈபிஎஸ் தெரிவித்திருக்கிறார். அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar அரசு மருத்துவமனைக்கு சென்று உதவிகளை வழங்க பணித்துள்ளேன், உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க தமிழக அரசை வலியுறுத்துகிறேன் என்றும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சார கூட்டத்தில் அதன் தலைவர் விஜய் அவர்கள் பேசுகையில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 29க்கும் மேற்பட்டவர் உயிரிழந்ததாகவும் மற்றும் பலர் மயக்கமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் வரும் செய்தி அதிர்ச்சியையும் வேதனையும் அளிக்கிறது. உயிரிழந்தோர் குடும்பத்துக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் நேரடியாக அரசு மருத்துவமனைக்கு சென்று அங்கே அனுமதிக்கப்பட்டோருக்கான அந்த உதவிகளை வழங்க பணித்துள்ளேன் என்றும் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் எனது அறிவுறுத்தலின்படி மருத்துவமனையில் உள்ள பகுதியில் கூட்ட நெரிசல் அதிகமாக உள்ளதால் AIADMK தொண்டர்கள் மனித சங்கிலி அமைத்து சிகிச்சை பெறுவோருக்கான உரிய உதவிகளை செய்ய வேண்டும் என்றும் தற்பொழுது ஒருங்கிணைத்து வருகிறேன். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டோருக்கு உரிய சிகிச்சை அளிக்க தேவையான நடவடிக்கைகளை உடனடியாக தமிழக அரசு மேற்கொள்ளவும் உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்கவும் தற்பொழுது வலியுறுத்துகிறேன் என்று தமிழக அரசிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்.